ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
For I will be merciful to their unrighteousness, and their sins and their iniquities will I remember no more. Hebrews eight twelve.
నేను వారి దోషముల విషయమై దయకలిగి వారి పాపములను ఇంకను ఎన్నడును జ్ఞాపకము చేసుకొననని ప్రభువు సెలవిచ్చుచున్నాడు. హెబ్రీయులకు రాసిన పత్రిక ఎనిమిదో అధ్యాయం పన్నెండవ వాక్యం.
ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எபிரெயர் எட்டு பனிரெண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் நாம் செய்யும் குற்றங்களை அநேக முறை சொல்லி சொல்லி நம்மை மனவேதனைப்படுத்தும். ஆனால் நம்மை உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகின்றார், நான் உங்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து உங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினைப்பதில்லை என்று. அவர் நம்மை நினைக்கின்றவராய் இருக்கின்றபடியினாலே நாம் செய்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் நினைக்கக்கூடாதபடிக்கு நமக்காக சிலுவையிலே மரணத்தை ஏற்றுக்கொண்டாரே. நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்தாரே. அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து தேவனுக்கு பிரியமாய் செயல்படுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.